Hi hello friends, welcome to Hema Samayal. இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். அது கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அதில் ஜீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பெரிய ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு பல் ஒரு அஞ்சு பல் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி பார்த்திங்கன்னா மிக்சியில் ரஃப்பாக மிக்சியில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கணும். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம். நான் வந்து கல்லுப்பு இப்போ ஆட் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கணும். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். One teaspoon Kashmiri chilli powder, half a teaspoon பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள். இது வந்து நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காகிடும். இதில் ஃபுல்லாக எண்ணெய் திரிஞ்சு வெளியில் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்க பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வெளியில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் சப்பாத்திக்காக பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் திக்காகவே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா நீங்கள் நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இது சப்பாத்தியோடு சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.